இன்றிரவு 7 மணி முதல் 8 மணி வரை இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப மகாபோல கொடுப்பனவை 10,000 ரூபாவாக அதிகரிக்க வேண்டும், இலவச கல்வியை சீர்குலைக்கும் தேசிய கல்விக் கொள்கை சட்டமூலத்தினை மீளப்பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
வாழ்க்கை செலவுக்கேற்ப ஒரு மாணவன் மகாபொல இது வந்து 10,000 அதிகரிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தார 5000 ரூபா, அதே போல் பேர்சரி தார 4000 ரூபா, இது உண்மையில் தவணை முறையில் எங்களுக்கு கிடைக்குது இல்லை. இது உண்மையில் ஒழுங்கான தவணை முறையில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வழி ஏற்படுத்தணும். அட்மின்ல கேட்டால் அரசாங்கத்தால் நம்ம பணம் போடலைன்றாங்க. அப்படியான நிலைமை ஏ வருது, இதுக்கான இதுகள் ஏ வருது அப்படின்றத ஆராய்ஞ்சு இதுக்கு எங்களுக்கு உடனடியான தீர்வு வேணும். அது மட்டும் இல்லாமல் கொத்தலாவல யூனிவர்சிட்டி வந்து இலங்கையில் இலவச மருத்துவம் இலவச கல்வியை வந்து சீர்குலைக்கிற ஒரு திட்டமாக காணப்படுது. இந்த திட்டத்தை வந்து நாங்கள் இல்லாதொழித்து எங்களுக்கு இலவச கல்வியையும் இலவச மருத்துவத்தையும் சீர்வர கொண்டு வரணுன்றதுக்காக வேண்டிதான் இன்றைக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுக்கிற இந்த போராட்டம் இனிமேலும் தொடர்ந்தும் நடக்கும். இது இன்றையோட நிறைவு பெறாது.